போல் இவன் இச்சைக்கு பின்னாடி போக ஆரம்பிச்சாரான் மனுஷன். மனுஷர்கள், மனுஷன், மனுஷி ரெண்டு பேரும் சொல்கிறேன். அது கடைசியில் என்ன ஆகுதுன்னா பாலியல் நோய்களாக உள்ள வருகிறது, பற்றாக்குறைகளாக வருகிறது. எவ்வளோ உயரத்தில் பறந்தாலும் கண்மலையின் மீது அவன் வீட்டை ஸ்தாபித்தாலும் கர்த்தர் அதை தள்ளி போடுகிறார். ஏன் ரெசெஷன் வருதுன்றான். இந்த வார்த்தையெல்லாம் இப்போ தான் கேள்விப்படுவீங்க ஒரு 20 வருஷமாக. 2009ல், 2004ல், 2002ல் அந்த ரெட்டை கோபுரம் இடித்த பிறகு தான் ரிசெஷன்ற வார்த்தையே எல்லாருக்கும் ஓரளவுக்கு தெரிய வந்தது. ரிசெஷனுக்கு முன்னாடி உன் டெசிஷன் பார்த்துக்கோங்க, தீர்மானம். எளிமையாக நான் சொல்கிறேன், நடைமுறை காரியத்தை வச்சு சொல்கிறேன். வேத பாடத்தில் உங்களுக்கு முதல்ல அப்பத்தின் ஆசீர்வாதம் வரணும்னா, தண்ணீரின் ஆசீர்வாதம் வரணும்னா, தண்ணீருக்கு டிமாண்ட் ஆகிடும் அப்புறம். ஏன் சிம்சோனுக்கு ஐயா தாகமாக இருக்குது, தாகமாக இருக்குது, தாகமாக இருக்குது, ஆண்டவரே தாகமாக இருக்குது. ஏன் போய் பெலிஸ்த ஸ்திரீயோட படுத்தா?